Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என்ன இன்றைக்கி நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோமா? எதுக்கு, எந்த ஊருக்கு போகிறோம்? எந்த ஊருக்கும் போகல. பாருங்கள், வாழ்க்கை பயணத்தை துவங்க இரண்டு இளம் இதயங்கள் இங்கே கைகூப்பி காத்திருக்கின்றன. பாருங்கள், இந்த மண்டபத்தில், விக்னேஷ் மஹால் மண்டபத்தில் கார்களும் மனிதர்களும் உறவினர்களும் விருந்தினர்களும் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். இதோ முழுமுதற் கடவுள், அவருடைய எல்லையிலே அவரை தாண்டித்தான் நாம் உள்ளே செல்லப் போகிறோம். அருமையான ஒரு ஏற்பாடு, பிரமாதமான டெக்கரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வளைவுகளையும் பூக்களையும் பாருங்கள். மனம் மயங்கும், மதிகூட மயங்கும். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஏற்பாடு. மனிதனின் கைவண்ணத்தில் தான் எத்தனையோ விஷயங்கள். இங்கே பாருங்கள், வரவேற்பில் அனைவரும் ஆர்வமாக ஆனந்தமாக எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். அழைத்த விருந்தினர்கள் வருகிறார்களா என்று பார்த்து கொண்டு இதோ ஒரு வயதான தம்பதி கும்பிட்டு கொண்டே செல்கிறார். இன்னும் மக்கள் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தானே நாம் இப்போ போகிறோம். இது இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்கும் தானே? நல்ல வேளை புரிந்து கொண்டீர்கள். இங்கே பாருங்கள், என்ன ஒரு ஆர்வம், வண்ண வண்ண உடைகளில், எண்ணங்களில், நிறைவான பல சிந்தனைகளில். அடடா, ஒன்றும் சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு காட்சி, அருமையான காட்சி. தேவலோக காட்சிகளை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள், இங்கு காணலாம். அது போன்ற தேவலோக காட்சிகளை விட இதுதான் மணப்பெண்ணின் பெற்றோர். பாருங்கள், என்ன ஒரு உற்சாகம். அப்படியே வரிசையாக அனைவரும் வரவேற்புக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். வந்தவர்களை கைகூப்பி வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்லி வரவேற்கிறார்கள். பாருங்கள், ஊரையே படம் பிடிக்கும் இவர்களையும் நாம் படம் பிடித்திருக்கிறோம். இவர்கள்தான் மணமகனின் பெற்றோர். அனைவரும் ஆர்வத்துடன், உற்சாகத்துடன், மகிழ்ச்சியுடன் சிறப்பான முறையிலே வரவேற்பை நல்கி கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தின் காவலர்கள், நண்பர்கள், ஒன்றாக கல்லூரியில் படித்த காலத்திலிருந்து இன்று வரை அந்த நட்பு மாறாமல் மறையாமல் அழகாக இருக்கிறது. இதோ இந்த நாதஸ்வர இசையை கேட்டு மகிழுங்களேன்.
மணமகனும் மணமகளும் புடைசூழ அமர்ந்திருக்கும் காட்சியை பாருங்கள். வெயில் காலமாயிற்றே, வேர்வை கொட்டுகிறதே, கணவனுக்கு வேர்வை வருகிறதே என்று மனைவியின் ஆதங்கத்தை பாருங்கள். ஆஹா, என்ன ஒரு அழகான ஒரு காட்சி பாருங்கள். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்று பாட்டு, ஆனால் வேர்வை வழிந்தாலே மனது தாங்கவில்லை இளமாதுவுக்கு. இங்கே பாருங்கள், அது ஒரு புறம் இது ஒரு புறம் என வயிற்றுப்பாட்டையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அதிகமாக கூட்டம் இருப்பதால் பந்தியும் உடனே தொடங்கிவிட்டது. அங்கும் மக்கள் ஆர்வமாக அருமையான அந்த உணவை ரசித்து ருசித்து புசித்து, இந்த குழந்தை கூட பாருங்கள். இது ஜெயஸ் அவர்களின் பேத்தி, மிக மிக கியூட்டான பெண், மிக மிக கியூட்டான பெண். இது அவருடைய மகள். அனைவரும் உணவருந்தும் அறைக்கு செல்கிறார்கள். இதோ வக்கீல் மகராஜன் மற்றும் அவரது துணைவியார் இருவரும் உணவருந்து செல்கிறார்கள். உணவருந்திய பிறகு கவிஞர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கூடி பேசி ஆற அமர சற்று நேரம் நிம்மதியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற தருணங்களில் தானே அவ்வாறு செய்ய முடியும். மற்ற நாட்களில் வேலை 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 என்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தாறு மணி நேரம் ஓடுகிறோம். இங்கு பாருங்கள், வெயிலுக்கு குளிர்ச்சியான ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் ஆகாதவர்களுக்கு சூடான பால். அனைவரும் உணவருந்தி முடித்த பிறகு ஆங்காங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்ட மயக்கம் தொண்டர்களுக்கு உண்டல்லவா? வயதான மூதாட்டியை நடுவிலே அமரச் செய்து மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார்கள், மிகுந்த ஆசீர்வாதத்துடன். மேடையிலே பல பல காட்சிகள் காண கண்கொள்ளாது. இங்கு பாருங்கள், உணவருந்தும் அறையிலே பெண்ணின் தாயார் ஒவ்வொருவரையாக விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஏற்பாடு, அருமையான உணவு. இங்கு பாருங்கள், பெண்ணின் தகப்பனார் யாரையோ அழைத்து கொண்டே இருக்கிறார். எப்போ வருவாரோ தெரியவில்லை. வரட்டும், இவர்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து நிற்க வைத்து படம் எடுப்பதற்குள் எனக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஒரு வழியாக ஒத்துக்கொண்டார்கள். மேலும் அவர்கள் இந்த வீடியோ எடுப்பதற்கு முழு மனதோடு சம்மதம் தெரிவித்தமைக்கு இந்த இடத்திலே நான் அவர்களுக்கு எனது மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேடை காட்சிகளுக்கு மீண்டும் வருகிறோம். ஆங்காங்கே இங்கு பாருங்கள், ஒரு கிறிஸ்தவ குடும்பம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஒரு முகமதிய குடும்பம் வந்து ஆசீர்வாதம் செய்கிறார்கள். மேடையை பார்த்தாலே மிக மிக அழகாக இருக்கிறது.
அதே சமயம் மாப்பிள்ளையின் தாயாரும் தகப்பனாரும் மேடையிலே இருக்கிறார்கள். ஏனெனில் உள்ளூர் என்பதால் அவர்கள் வருபவர்களை வரவேற்க வேண்டியுள்ளது. அதற்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அவர் வேறு ஒரு முக்கியமான நபரை அந்த டைனிங் ஹாலுக்கு இன்சார்ஜாக போட்டு இரண்டு குடும்பங்களும் நம்மை மாறி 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 கவனித்து, அப்பா நம்ம வயிறு என்னத்துக்கு தான் ஆகுமோ தெரியவில்லை, அருமையான உணவு கையில் எடுத்து வாயில் போடலாம் என்றால் டாக்டர் கண் முன்னே வருகிறார். டேய் சாப்பிடாதே என்று ஒரு குரல் காதில் ஒலிக்கிறது. எனவே நாம் அளவாக சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை, பெரும்பாலானோர் நிலைமை அதுதான் இன்னைக்கு இல்லையா? அநேகம் பேர் அதில் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு இளம் இதயங்களின் இணைப்பு, இரண்டு குடும்பங்களின் இணைப்பு, இரண்டு குடும்பங்களின் இணைப்பு மட்டுமல்ல, அவரவர்களைச் சேர்ந்த உறவினர்களும் அங்கே இணைகிறார்கள். நட்புக்கள் இதில் தனி. ஆக ஒரு வண்ணமயமான மிக மிக இனிமையான அருமையான வாழ்க்கையினுடைய தொடக்கம். இன்று காலை முகூர்த்தம். இது வரவேற்பு. நேற்று நடந்த நிகழ்ச்சி இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்ச்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி காலை முகூர்த்தம் நடைபெற உள்ளது. ஆக இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மை அழைத்து படம் எடுக்கவும் அனுமதி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பாருங்கள், ஜெயசனுடைய பேத்தி. நாம் இப்பொழுது நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த பெண்ணின் ஆட்டம் ஓட்டம் பாட்டம் எல்லாம் பயங்கரமாக இருக்கிறது. பாட்டியாலும் அம்மாவாலும் துரத்தி பிடிக்க முடியவில்லை. அந்த
தாத்தா சிரிக்க, தாத்தா பார்த்து போஸ், ஸ்மைல் ஸ்மைல்.
நாக்கு நீட்னிய முதல்ல
ஹா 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 சொல்லுவீல்ல, எப்படி? ஹா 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 ஹா
சூப்பர்டா.
எப்படி?
ஆ இப்போ பண்ணு.
விங்க் விங்க். சரி, கியூட் கியூட் போஸ் கொடுறா.
ஆ
Cute cute.
ஆஹா, அருமை அருமை. இப்பொழுது அனைவரும் இதுகாரும் பொறுமையாக உடன் வந்து கண்டு களித்து மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அனைவரது சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்க, மாபெரும் வாழ்த்துக்கள்.